மீனராசி அன்பர்கள், உங்கள் வார்த்தைகள் மிக வேகமாகவும் விவேகமாகவும் மிக அற்புதமாகவும் அரசாங்க வருமானமும் அல்லது மூத்த பிள்ளைகள் மாமனார் வருமானமும் மிக சிறப்பாக இருக்கும். ஆக இதனால் வரை இருந்த பென்ஷன் வராமல் இருக்கும். இதனால் வரை வராமல் இருந்த பணம் அத்தனையும் வரும். ஆக கடன்கள் அத்தனையுமே கட்டுக்குள் வந்துவிடும். கடன் சில பேருக்கு கடனை முடிச்சிருவீங்க. அப்பா இதனால் வரை இம்சியா இருந்தது, இப்ப பணம் வந்ததுப்பா, கட்டிட்டப்பா, கடன் நிவர்த்தியாகி சந்தோஷத்தின் உச்சத்தில் இருப்பார்கள். அதே போல இதனால் வரை குழந்தைகள் பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய காலம் இந்த காலம். ஹார்மோன்ஸ்கள் அதிகமாக சுரந்து தங்களுடைய திறமைகளை நிரூபிக்கும் காலம். மீனராசி அன்பர்களுக்கு தங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு காலம் அல்லது வெளிக்கொண்டு வந்து நான் யார், இதனால் வரை மலடியாக இருந்த பெண்கள் இப்போது கரு உற்பத்தியாகி அவர்களுக்கு சிறப்பான அந்தஸ்து, பரவாயில்லப்பா அந்த பெண் மாசமாயிட்டா அப்படி என்று ஒரு எண்ணங்களும் சூழ்நிலைகளும் உருவாகக்கூடிய காலம். இதனால் வரை கோர்ட்டு கேஸ் நடந்தவர்கள் இப்பொழுது கேஸ் கோர்ட் எல்லாம் முடிவடைந்து விடுதலை அல்லது முடிவுற்றது, அப்பா நிம்மதியா போச்சுப்பா அப்படி என்ற நிம்மதி பெருமூச்சு விடு காலம் மீனராசி அன்பர்களுக்கு. அதுபோல இதுவரை திருமண பந்தம் பிரிந்திருந்த, இப்போ ஃபாரின்ல இருந்த மாப்பிள்ளை ஃபாரின்ல இருந்த பொண்ணு இப்படி பிரிந்தவர்கள் ஒன்று கூடி சேரும் காலம் இந்த காலம். மீனராசி அன்பர்கள் ஒரு சிலவர்களுக்கு மட்டுமே வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். குறிப்பாக பெண்களிடமோ அல்லது தந்தையிடமோ அல்லது மூத்த பிள்ளையிடமோ இவர் இந்த நபர்களிடம் மட்டுமே வாக்குவாதம் தவிருங்கள். மீதி அனைவரிடமும் சிறப்பாக இருங்கள். சீரும் சிறப்புமாக தடைகள் உடைந்து வருமானம் பெருகி மன நிம்மதி அடைந்து பெருமூச்சு விடுகின்ற ராசி மீனராசி அன்பர்கள். ஆக மீனம் வாய்ப்பிருந்தால் அடிப்பிரதட்சணம், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அடிப்பிரதட்சணம் இது கோயில்களுக்கு கூட செல்லவில்லை, குளக்கரையை சுற்றி வாருங்கள் அல்லது கடற்கரையில் நடந்து பழகுங்கள். உங்களுடைய கர்மாக்கள் கரைந்து இதில் நாள் வரை ஏற்பட்ட கஷ்டங்கள் குறைந்து பெருமூச்சு விட்டு நிம்மதியாக அப்பா பல நாள் கோயிலோட குறை நிவர்த்தியாகி மனமோந்து நிவர்த்தி செய்து விட்டேன் என்ற மன நிறைவோடு நாம் இந்த காலத்தில் கொண்டாடுவோம். ஆக மீனராசிக்கு குறைகள் எல்லாம் நிவர்த்தியாகி பெருமூச்சு விடுபாவம் நிம்மதியான காலம் இந்த காலம். ஆக மீனராசி அன்பர்களுக்கு நன்றி, நமஸ்காரம். அதாவது இப்போ இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் இந்த டிவி நேயர்கள் வழியாக மக்களுக்கு இந்த டிவியும் அடியேனும் ஒரு சில ஜோதிட கருத்துக்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ குறிப்பிட்ட இந்த செய்திகள் அத்தனையுமே அவரவர் ஜாதகத்தின் ஏற்ப சற்று ஏறுதலும் குறைதலும் இருக்கும். ஆக இந்த டிவியின் வழியாக நல்ல செய்திகளை கேட்போம், நல்லதை பார்ப்போம், நல்லதோடு உறவாடுவோம். ஆக இந்த டிவியையும் ஜோதிட ஆலோசனைக்கு என்றும் உங்கள் கேதுவின் காதலன். நன்றி, நமஸ்காரம்.